நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு முதலமைச்சரா வரப்போறாரு? அதாவது இப்ப ஏற்கனவே இருமுனை போட்டியா இருந்தது, மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி, ஐந்து முனை போட்டின்னு விரிவடைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. அது ஸ்ட்ராங்கா இருக்கா, யார் தான் சிஎம் ஆக போறா அப்படின்றது ரெண்டு முக்கியமான கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க. ஒண்ணு இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க தரப்புல இருந்து வந்திருக்காங்க. இன்னொன்னு நாங்க தான் வரப்போறோம் அப்படின்னு துடிக்கிற அந்த ஜென்சியை சேர்ந்த தலைவர் அவங்க வந்திருக்காங்க. பேசுங்க, ஆரம்பிங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாங்கள் வருவது உறுதி. எங்கள் தளபதி அவர் உறுதியா இருக்காரு.
ம்.
மக்கள் செல்வாக்கு எங்க பக்கம்தான் இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வச்ச உடனே எல்லாரும் இங்க வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வீட்டுக்கு ரெண்டு பேர் தாவேக்காவுல இணைஞ்சிட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. போன இதுல நான் சொன்ன வீட்டுக்கு ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்கன்னு, ஆனா இப்ப வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்துட்டாங்க. கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
ஏன் சார் உங்க வீட்டுல இன்னொருத்தர் யாராவது இறந்துருக்காங்களா?
எங்க வீட்டுல இல்ல. எங்க வீட்டுல நான் வந்து இணைஞ்சதே பெரிய விஷயம்.
ம்.
அதுக்கே என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
இல்ல, நீங்களும் எப்ப திரும்ப வெளில போவீங்கன்னு தெரியாது.
அது அது வந்து இங்க நடந்துக்கிறத பொறுத்து. இங்க வர ஃபண்டு நின்னுடுச்சு அப்படின்னா உடனே நான் ஜம்ப் அடிச்சிருவேன்.
ம். ம்.
அது கண்டிப்பா அது நடக்கும். அது அது இப்போதைக்கு நல்ல ஃபண்டு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால என்ன வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரும் பலம் எங்கள்கிட்ட இருக்கு. அதனால கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம்.
அப்படின்றீங்க.
ஆமா.
சரி, இப்ப எதிர்கட்சி தரப்புல இருந்து என்ன பேசுறாங்கன்றதை வச்சுட்டு அடுத்து நீங்க பேசுங்க.
ஆ.
சொல்லுங்க.
ஆரம்பமே பொய்யோட ஆரம்பிச்ச நம்ம தலைவருக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுல மொத்த வாக்காளர் இது ரேஷன் கார்டே ரெண்டரை கோடி தான்.
ம்.
ரெண்டரை கோடி ரேஷன் கார்டுக்கு ரெண்டு பேர் வீட்டு ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஒரு ரேஷன் கார்டு தான் தருவாங்க.
ம்.
அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர்னா அஞ்சரை கோடி. இப்போ மொத்த தமிழ்நாடோட வாக்காளரே அஞ்சரை கோடி தான். அப்போ மொத்த வாக்குமே அவங்களுக்கு தான் வரும்னு அவரு அடிச்சு விட்றாப்புல. இருந்தாலும் தமிழ்நா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல எங்க கெடப்ஸ் தான் ஜெயிப்பாரு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சின்னம்மாவை முடிச்சு விட்டு தவழ்ந்து போய் எப்படி ஜெயிச்சாரோ அதே மாதிரி ஜெயிப்பாரு. இந்த வாட்டி bjp முடிச்சு விடுவாரு.
ஆனா ஒரு டைம் கூட அவர் வந்து வாக்குகளை வாங்கி ஜெயிக்கலையே.
எப்படி ஜெயிக்கிறோன்றது முக்கியம் இல்லைங்க, ஜெயிக்கிறோமா இல்லையான்னு தான் முக்கியம்.
ஆ. பதவிதான் முக்கியம், அது எப்படி கிடைச்சதுங்கிறது முக்கியம் இல்ல.
ஆமா ஆமா.
ம்.
அதுக்காக நாங்க டிடிவியா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு விடுவாரு எங்க தலைவர்.
அதான் ஒவ்வொருத்தவங்களும் இங்க போயிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு பலம் கம்மியாயிட்டு இருக்கு, இதோட எப்படி நீங்க ஜெயிப்பன்றீங்க?
எங்க கட்சியில எந்த ஒரு பிளவுமே இல்லைங்க.
ம்.
எங்க கட்சி ஒற்றுமையோட தெளிவா பலத்தோட முழு பலத்தோட இருக்கும்.
ம்.
ஆமா. முழு பலத்தோட இருக்காங்க, காய்கறியோட இருக்காங்க, எல்லாத்தோடயும் இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க கட்சியில அவர் மட்டும்தான் இருக்காரு. அதனால பிரிவு வரதுக்கான இது வேலை கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் பிரிச்சு தள்ளி விட்டாங்க. அதனால அவங்க அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி இருந்தது.
ம்.
அது ஃபர்ஸ்ட் திமுக விசஸ் டிவிகேன்னு இருந்தது.
ம்.
இப்போ tvk விசஸ் திமுகன்னு மாறி இருக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கான இது வந்து அதிகமாயிருக்கு. இப்ப எங்க தலைவர் பேரை சொல்றதுக்கே எல்லாம் பயப்படுறாங்க. அவர் பேச அது இல்ல, அவர்
இல்லையே, பயப்படலையே. விஜய்.
விஜய் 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 விஜய்
அவர் பயப்படுறாங்க. பயப்படுறாங்க. ஏங்க பயப்படுறாங்க. ஏங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க. டென்ஷன் ஆகுது எனக்கு. ப- பயப்படுறாங்க.
சரி சரி, விவாதம் விவாதம் போயிட்டு இருக்கு சார். ம், சொல்லுங்க.
பயப்படுறாங்க. அந்த மாதிரி ப- பேசாதீங்க.
ம்.
அதனால எங்க தலைவரை பார்த்தாலே எல்லாம் கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கியமா அந்த திமுகக்கு பயம் அதிகமாயிட்டு அதிகமாகி தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க எங்க தலைவரை.
ம். அப்புறம் ஏன் சார் ஆடியோ லான்ச் மட்டும் போய் அங்க வச்சீங்க?
இங்க வச்சா நம்ம ஆளுங்க ஏறி க கண்ணாடி எல்லாம் உடைச்சிடுறானுங்க.
ம்.
அங்க கொஞ்சம்னா அங்க அந்த போலீஸ் கொஞ்சம் வந்து அ, இது பண்ணுவாங்க, பயத்துல இருப்பாங்க.
ம்.
அதனாலதான் அங்க வச்சாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம அனில்ஸ் வந்து கொஞ்சம் இதா தற்கொலையா தான் இருக்காங்க.
ம்.
அதனால இங்க நம்ம ஆடியோ லான்ச் வச்சோம் அப்படின்னா பாஸே இல்லைனாலும் பாஞ்சு உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம்.
அங்க அந்த மாதிரி பண்ண முடியாதுங்கிற காரணத்தால அங்க வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. வேற எதுவும் கிடையாது.
இல்ல, இந்த மாதிரி தற்குறி சாரி ஆச்சரியக்குறி ஃபேன்ஸை வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறுல நாங்க வந்துருவோம்னு நீங்க நினைக்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
ம். கண்டிப்பா ஏன் வரமாட்டோம்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆச்சரிய குறிகள் தான் எல்லாத்தையும் மாத்த போறாங்க.
ம். ம்.
இப்ப இந்த வந்து எது என்ன ஏதுன்னா யோசிக்க மாட்டாங்க. யோசிக்காம வந்து
ஓ, நல்லா இருக்கிறது எல்லாத்தையும் உடைச்சு போடுற மாதிரி எல்லாத்தையும் மாத்திடுவாங்க.
ஆமா, மாத்திருவாங்க.
ம்.
மாத்திட்டு இது வந்து மாற்றத்துக்கான கட்சி, மாற்றத்துக்காக தான் வந்திருக்கோம்.
ம்.
நீங்க வந்து என்ன மாற்றம் தர போறீங்கன்னு யோசிக்கலாம்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி சைமன் அவர் வந்தாரு, மாற்றம் தரப்போறேன், அதை தரப்போறேன், இதை தரப்போறேன்னு வந்தாரு.
ம். ம்.
வெறும் பொய்களை மட்டும்தான் தந்துகிட்டு இருக்காரு.
ம்.
உங்களை மாதிரியேவா?
அ- நாங்க பொய்களை தரல, உண்மைகளை மறைச்சு சொல்றோம்.
ம்.
ரெண்டும் ஒண்ணு தானே?
அதுதான்.
இல்ல சார், இப்போ அவராவது வாக்கு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்னாவது கொஞ்சம் கூடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நீங்க என்ன ஒரு தேர்தலை கூட சந்திக்காம கட்சி ஆரம்பிச்சே ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள நாங்க தான் வந்துருவோம்னு எப்படி பேசுறீங்க?
அஞ்சு கோடி ஓட்டுங்க, அதை சொல்லுங்க.
எங் எங்க ஆப்ப போய் பாத்தீங்களா இல்லையா? எங்க ஆப்ல அவ்வளோ அத்த ஆ அந்த அந்த
ஆமா, bjp கிரியேட் பண்ணி கொடுத்தது அந்த ஆப் தானே?
அந்த ஆப்பை பத்தி நான் சொல்றேங்க.
ஆ.
இப்போ நீங்க ஒரு வாட்டி லாகின் பண்றீங்க, உங்களோட ஓட்டர் ஐடி லிஸ்ட் போட்டு நீங்க ஒரு ஓடிபி கொடுக்குறீங்களா?
ஆ.
இப்போ நீங்க மெம்பர் ஆயிட்டீங்க.
ம்.
நீங்க அந்த ஆப் எல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்துருவீங்க. வந்துட்டா நீங்க அதுல ஒரு மெம்பர் தானே. நீங்க திருப்பி அந்த ஆப் ஓபன் பண்றீங்கல்ல, அப்ப திருப்பி நீங்க உங்களோட ஐடி போட்டு லாகின் போட்டு ஓடிபி போட்டா நீங்க ரெண்டாவது மெம்பர்.
அப்படியா? அப்படிதான் கொண்டு வந்ததா?
அப்படி வர்றதுங்க அது.
அது அது எதுக்காக அப்படி இருக்குன்னா, நாங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துவதற்காக கிடையாது, தளபதியை ஏமாத்துவதற்காக.
ம். ம். ம்.
நாங்கள் இந்த மாதிரி ஆப்ல ஒவ்வொருத்தவங்க சேரும்போது, தளபதி இங்க பாருங்க, நிறைய பேர் நமக்காக வந்திருக்காங்க அப்படின்னு அவர்கிட்ட காட்டினா அவர் ஒரு பூஸ்ட் ஆவாரு.
ம். ம்.
பூஸ்ட் ஆகி எங்களை கட்சியை விட்டு வெளில துரத்தாம எப்படியாவது நம்ம வந்துருவோம்.
ம். இல்ல சார், உங்களை கட்சியை விட்டு துரத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏ
ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க நல்லா கட்சி பணி பண்றீங்க நான் சொல்ல வரல.
ஆ
அவருக்கு எதுவுமே தெரியாது, உங்களையும் விட்டுட்டா அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அதனால ஏதோ போனா போயிட்டு போகுதுன்னு உங்களை வச்சுப்பாரு.
இங்க எனக்கே எதுவும் தெரியாது. நான் ஒரு ஒரு கட்சிக்கு போகும்போது ஒவ்வொன்றும் கத்துக்கிட்டு அந்த கட்சியை பத்தி மாத்தி, அதாவது இந்த இப்ப திமுகல இருந்தேன்னா அதிமுகவை திட்டுறது, அதிமுகல இருந்தேன்னா திமுகவை திட்டுறது, இப்ப டிவிகேல இருந்துட்டு எல்லாத்தையும் திட்டுறதுங்கிற வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது எனக்கு ஆஹ் மத்தவங்களுக்கு ரெண்டு மாசம், மூணு மாசத்துக்கு ஒரு தடவ மண்டை மாறும்.
ம்.
ஆனா எனக்கு மூணு மணி நேரத்திலேயே மாறும்.
ம், ம், ம்.
எப்படின்னா துப்புனா தொடச்சுப்பாரு.
ஆமா. துப்புனா தொடச்சுப்பேன். அதனால எனக்கு பிரச்சனையே கிடையாது.
நீங்க மட்டும் தான் அப்படியா? இல்ல உங்க கட்சியில வேற யாருன்னா அப்படி இருக்காங்களா?
அது அ அது வந்து நான் சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற நிலைமைக்கு என்னால் அதை சொல்ல முடியாதுங்கிறது தான் இங்க அ சொல்ல வேண்டியது இருக்கு.
சரி சார், ரொம்ப நேரமா உங்க வாதத்தை வச்சுட்டீங்க. நம்ம எதிர்கட்சி தரப்பு கிட்ட பேசுவோம்.
ம். ம்.
நீங்க சொல்லுங்க சார்.
அவரு ஒண்ணு சொன்னாரு. ஏன் மலேசியால நாங்க வச்சோம், இங்க வந்தா பாஸ்லாம் எடுத்துப்பாங்கன்ட்டு.
ம்.
அது வந்து ஒரு பிசினஸ் மேனுங்க அவரு.
ம், ம்.
இப்போ இங்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆச்சரியக்குறிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? கூட்டம் கூட்டமா வந்துருவாய்ங்க. எல் ஒருத்தனும் டிக்கெட் எடுக்க மாட்டான்.
ம்.
அப்படியே உள்ள பூந்துருவாய்ங்க.
ம், ம்.
அதனால இப்ப நான் இதுவே மலேசியால வச்சனால முந்நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க.
துட்டு துட்டு வராம போயிடும் அதனால.
ஆ.
ம்.
நீங்க வந்து அந்த மாதிரி எங்கள வந்து நீங்க நினைக்காதீங்க.
ம்.
நாங்க காசுக்காக தான் பண்ணணும் அப்படின்னா, முந்நூறு கோடிய விட்டுட்டு வந்திருக்க மாட்டோம்.
ம்.
எங்க விட்டுட்டு வந்தீங்க? அதான் எடுத்துட்டு வந்துட்டீங்களே மலேசியால இருந்து.
இதுதான் நாங்க. நாங்க அத தான் சொல்றோம். முந்நூறு கோடி அவ்ளோ பெரிய ஒரு பிசினஸை விட்டுட்டு இவர் வந்திருக்க மாட்டார்.
இந்த படத்துக்கு காசு வாங்க மாட்டார்ல அப்ப விஜய்?
அதையும் தாண்டி ஒரு நிமிஷம் என் வாதத்தை வைக்க விடுங்கள்.
எனக்கு அது மட்டும் ஒரே ஒரு டவுட். இந்த படத்துக்கு காசு வாங்க மாட்டார்ல? எல்லாத்தையும் விட்டு தானே வந்தாரு.
கா அதாவது பட படம் படம் வேறு, சினிமா வேறு.
அதெல்லாம் கள்ள டிக்கெட்ல எல்லாம் ஓடுங்க.
சாரி, சினிமா வேறு, அரசியல் வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ம், ம்.
இன்னொன்னு எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வைத்திருந்தால், இந்த ஆடியோ லான்ச்சை தமிழ்நாட்டில் வைத்திருந்தால் டிக்கெட் பிளாக்கில் விற் விற்கப்பட்டிருக்கும்.
ம்.
புசிற்கு பெரிய வருவாய் கிடைத்திருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அவங்களே ஒத்துக்கிட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா.
ம்.
அதையும் தாண்டி ஏன் அங்க வச்சாருன்னா, புசி எல்லாத்துலயும் கமிஷன் அடிக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம், ம்.
இதுக்கு மேல விட்டா ஏற்கனவே மாவட்ட செயலாளர் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது.
ம்.
ஆ ப பதவிக்கு ப ப அதிகமா பணம் வாங்குறாரு அப்படின்ட்டு. இதுக்கும் வாங்குனாருன்னா, மாவட்ட செயலாளருக்கு வாங்குனா கூட இப்ப கட்சியில வாங்குறாங்க அப்படிங்கிறது பெருசா தெரியல.
ம்.
பிளாக்ல இப்ப டிக்கெட் விக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது அசிங்கமா போயிரும்ங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்க வச்சு வச்சிருக்காங்க. அதனால நாங்க அது பிசினஸாக பார்க்கவில்லை.
ம். சார், இப்ப பார்வையாளர்கள் தரப்புல இருந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்க சொன்னாங்க என்னோடதுல.
என்னது? ம்.
உங்களோட வீடியோ கேட்டா யூடியூப்ல டூ எக்ஸ்ல வச்சு கேட்டாலே பொறுமையா போகுது. இப்ப நீங்க இவ்ளோ பொறுமையா பேசுனீங்கன்னா நார்மல் ஸ்பீட்லலாம் வச்சு கேட்க முடியலையா சார், கதறாங்க.
ம்.
கொஞ்சம் வேகமா பேசுங்க.
அதற்காக நான் என்ன பேசுனா உங்களுக்கு ஏதாவது புரியுமா?
இல்ல இப்பவே புரிய மாட்டேங்குது, அது வேற.
ஆ புரியலையா?
ம்.
அதாவது என்னை பொறுத்தளவுக்கு நான் பேசுறத கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
ஆ.
அது நார்மலா நான் பேசினாலும் இரிட்டேட் ஆகும். யாரும் கேட்க மாட்டார்கள். நான் பொறுமையா பேசுவதற்கு காரணம் என்னன்னா, நான் இவ்வளோ அதாவது என்ட்ட இருக்கிறது ஒரு நிமிஷ கன்டென்ட் தான்.
ம். ம்.
அதை நான் பத்து நிமிஷம் இழுக்க வேண்டும் என்றால், நான் இப்படித்தான் பேசியாக வேண்டும்.
ம். சரி சார், நீங்க இழுத்தது போதும், நம்ம இவர்கிட்ட போவோம்.
ஆ.
சார், இப்போ ஒரு பரப்புரையில அஜித்தோட போட்டோவோட உங்க போட்டோவை இணைச்சு கொடுத்துருக்காங்க. இது என்ன கணக்கு? நீங்க தான் பண்ண சொன்னீங்களா இல்ல இது என்ன மாதிரியான ஆதரவு மனநிலை?
அது எங்கள் தொண்டர்கள் எங்களுக்காக பரிசளித்தாங்கங்க. அது இருக்கட்டும்.
ஓ ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடப்ஸு நிச்சயம் முதல்வர் ஆவார்.
ம்
அதுதானே தலைப்பு. தலைப்புக்குள்ள வாங்குங்க. ம்.
தலைப்புக்குள்ள வரலாங்க. அந்த போட்டோ அது எப்படி சம்பந்தமே இல்லாம எதுக்காக அது வச்ச அது கேள்வி வருதுல்ல.
அவர் ஓட்டு வாங்கணும்ல.
அது ஓட்டு வாங்குவதற்காக இல்லை. அவர்களை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. கவனத்தை ஈர்க்க ஈர்ப்பதற்கு என்ன வழி என்று யோசிச்சிருக்காங்க.
ம் ம்
இப்ப இவர இப்ப வந்து ஒரு வாரத்திற்கு விஜயை பத்தி தான் பேச்சு இருக்கும்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. திமுகவை பத்தி பேசுறாங்க, tvk பத்தி பேசுறாங்க. நம்மள ஒரு ஆளா கூட மதிக்க மாட்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பாவே வந்துருச்சு.
ம்.
அப்ப யார உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா, அஜித்தை உள்ள கொண்டு வந்தா பேச்சு பொருளாகும் அப்படிங்கிறது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாக
பாத்தீங்களா? பயப்படுறாங்க.
சார்,
இருக்கு.
பயப்படுறாங்க.
உங்க தொண்டர் தான் ஒருத்தர் வீடியோ வெளியிட்டாரு, ரஜினியா அந்த ஃபேன்ஸ் எல்லாம் தேவையில்லை, ஓட்டே தேவையில்லை, அது எல்லாமே நாங்க ஜெயிப்போம்னு. அதே மாதிரி நீங்க அஜித் ஃபேன்ஸ் சொல்லிடுங்களேன், தைரியம் தான் சொல்லுங்க பாப்போம்.
அப்படி சொன்னால் எங்கள் டப்பா டான்ஸ் ஆகிவிடும்.
சொல்ல சொல்லுங்க.
ம்.
அப்படி என்னால் எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா இப்பதான் அவங்களே ஏதாவது மாறி எங்களுக்கு வந்து ஓட்டு போடலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா போட
அப்படிலாம் யாரும் யோசிக்கல. அப்படி சொல்றதும் வந்துட்டு உங்க ஆளுங்க தான், அனில்ஸ் தான்.
அது அததான் அப்படி நாங்கள் சொல்லி சொல்லி அவர்கள் மண்டையை நாங்கள் கழுவி கொண்டிருக்கிறோம்.
ம்
அதனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி ஏதாவது பேசி எங்களை மாதிரி மாறி வரவங்களை தடுத்துறாதீங்க.
ம்
புரியுதா? அவங்க கண்டிப்பா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ம் சரி சார், நீங்க இதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா.
அதெல்லாம் இல்லைங்க.
ம்
எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான்.
ம்
டெல்லி கிட்ட மட்டும் எங்களால பேச முடியாது. மத்தபடி எங்கால் சூப்பரு தெரியும்ல.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே ஒரு ஓனருக்கு கீழே தான் இருக்கீங்க.
ஆ.
ஒரு ஓனருக்கு கீழே இருந்து இப்படி நீங்க அடிச்சுக்கும் போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இதுவும் உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டோ அப்படின்னு யோசிக்க தோணுது.
இல்லைங்க. அது என்ன பிரச்சனைனா, யார் நல்ல விசுவாசி, நாங்களா அவங்களா?
ம்
நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோங்க.
ம்
மூணு சட்டத்தை ஏற்றி கொடுத்துருக்கோம் உங்களுக்காக.
ம்
நாடாளுமன்றத்துல எவ்வளவு ஓட்டு போட்டிருக்கோம்.
ம் ம்
ம். அந்த விசுவாசத்துக்காக தான் நாங்க இன்ன வரைக்கும் நிக்கிறோம்.
நீங்கள் இப்பொழுதே நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்கள் எவ்வளவு பெரிய விசுவாசி என்பது தெரிய வரும். இப்போது நாங்கள் சொன்னால் எங்களோட கட்சியோட பேரு நாறிவிடும்.
கரூருக்கு அப்புறம் எல்லாருக்குமே தெரியுங்க நீங்க எவ்வளவு பெரிய விசுவாசி ஆயிட்டீங்கன்னு.
அது கள்ள கூட்ட கள்ள கூட்டணின்னு தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, நல்ல கூட்டணின்னு தெரிஞ்சாதான் பிரச்சனை.
ம்
அந்த நல்ல கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தெரிய வரும் என்பதுதான் நான் சொல்ல வருகிறேன். ஐயோ, நான் நான் வந்து உளறி கொண்டிருக்கிறேன். நான் வந்து இதை வந்து கட்சிக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை மேடையில் பேசி கொண்டிருக்கிறேன். நீங்க வேற ஏதாவது டாபிக் உள்ள போங்க.
அது பிரச்சனை இல்லை.
எங்க முடிச்சு விடுங்கங்க, ரொம்ப பேசுறாருங்க. இல்ல இல்ல நெல்லுகிறாரு, கேட்க முடியல.
சரி, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்க தலைவர் தான் வந்து எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணணும், இல்ல பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணணும். ஆனா இஷ்டத்துக்கு செங்கோட்டையன் ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்றாரு, நீங்க ஒரு பக்கம் ஏதோ ஒண்ணு பேசுறீங்க.
ம்.
கட்சி கட்சியாவே இல்லை, அதனால அது பிரச்சனை இல்லை, அது
அது ஆதவ் பேசினால் அதை அவர் சமாளித்து விடுவார்.
ம்.
எனக்கு அந்த சமாளிக்கும் திறமை இல்லை.
ஆ தெரியும்.
அதனால நான் மாட்டிக்கொள்வேன். என்னை டிபேட்டில் போட்டு அடி அடி என்று அடிக்கிறார்கள். அதனால வேற டிபேட்ல போய் உக்காந்தனா என்னை போட்டு கிழித்து விடுவார்கள் என்று எனக்கு தெரியும்.
ம்.
அதனால் நான் வந்து இப்ப எல்லா இடத்தையும் பார்த்து இதா பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ம்.
வேற எதுவும் கிடையாது.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசுனதுல இருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு தலைவர்களுமே வரமாட்டாங்கன்றது தெளிவாவே புரியுது. யார் தான் வரப்போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நேயர்களே. வணக்கம், அடுத்த ஷோல பார்ப்போம்.
பார்க்கலாம். நன்றி.